அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துக்கும். அன்புக்குரிய உறவுகளே, கணமுள்ள கடையாமட்ட வட்டாரத்தில் மறக்க இல்லாத ஒரு சின்னம், இப்போ மறக்க முடியாது, யாருக்குமே மறக்க முடியாத ஒரு சின்னம் இதில் அந்த கட்சியில் மறக்க முடியாத எங்களோட கட்சியில் முதல் தடவையாக வேட்பாளராக களமிறங்கிக்கார் எங்களுடைய நசார் ஹாஜியார். நசார் ஹாஜியார் அவர்கள் களமிறங்கிக்கார். கடையாமட்ட Kanamoolai வட்டாரத்துக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடந்து கொண்டு கல்பிட்டி பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு அவர் களமிறங்கிக்கார். ஆனால் இருந்தாலும் எங்களோட அந்த கட் இந்த புற்றுவம் சின்னம் தான். என்ன புற்றுவம் சின்னத்தை மறக்க இயலுமா? புற்றுவம் சின்னம் என்ன எவ்வளோ சேவையெல்லாம் செஞ்சு புற்றுவ சின்னத்தில் இதுக்கு முன்னாடி செஞ்சவர் நிறைய இருக்குது. ஆனால் அவர் இந்த ட்ரிப் கேட்கல போல். இது இவர் வந்து புதுசாக களமிறங்கிக்கார் முதல் தடவையாக நினைக்கிறேன் நான், முதல் தடவை போல். இவர் வந்து கல்விகள் கல்வி சம்மந்தமாக பல சின்ன சின்ன பல சேவைகள் செஞ்சுக்காங்க, ஸ்கூல்களுக்கு செஞ்சுக்காங்க. அரசியல் ஆர்வம் உள்ளவர், அரசியல் ஆர்வம் உள்ளவர். அவருடைய அதே கட்டத்தில் எங்களோட முஸ்லீம் ஹாஜியார் இருக்கார். அவர் சின்ன ஃபோட்டோவில் அங்கிட்டு பார்த்தா பியங்கர முத்துமா இருக்கார். ஆனால் இருந்தாலும் சந்திரிகா சந்திரிகா குமாரதுங்க எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஏன்னா அவர் அவங்க இருக்காங்க மாஷால்லாண்டு. அவங்களெல்லாம் வந்து நம்மளோட கூட நல்லோம், நல்ல ஃபிட்டு. இது இது புத்துவத்தை பற்றி சொல்லப்போ நிறைய சொல்லணும் மாஷால்லாண்டு. அவர் வந்து அவருக்காக நாங்கள் இன்றைக்கி முதல் கட்டமாக அவர் இறங்கிக்கார். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய ஆதரவு, இன்ஷா அல்லாஹ் எங்களை Kanamoolai Kanamoolai WhatsApp குடும்பம் ஊடாக நாங்களும் அவருக்காக வேண்டிய எங்களால் ஏண்ட ஹெல்ப் நாங்கள் பண்ணுறோம். இன்ஷா அல்லாஹ் மக்கள் மத்தியிலே நாங்கள் இந்த வீடியோ ஒன்று போடுறோம். எல்லா புகழும் அல்லாவுக்கு. அவர் வெற்றி பயணத்துக்கு நோக்கி செல்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் நிறைய பேச பேச தேவையில்லை. ஏன்டா புற்றுவன் சின்னம் வந்து தெரியுமே எல்லாருக்கும்னா, புற்றுவன் சின்னத்தை பற்றி சொல்ல தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் அல்லாவுக்கு. துவா செஞ்சு கொள்ளுங்க.